வர்ற வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அண்ணாமலையாருக்கு மகா தீபம் ஏற்ற போகிறாங்க. எப்பயுமே இந்த மகா தீபத்துக்கு மலைக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே பர்மிஷன் கொடுத்து ஒட்டு மொத்தமாக மலை ஏறி அந்த மகா தீபத்தை மேலே ஏற்றுவாங்க. ஆனால் இந்த முறை எல்லாருக்குமே நல்லா தெரியல, எப்போ எவ்வளோ பேருக்கு பர்மிஷன் கொடுக்க போகிறாங்க என்ன ஏதுன்றதை பற்றி ரொம்ப குழப்பமாகவே இருந்துச்சு. இவ்வளவையா தீபம் நடக்குமானே பல பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒருவேளை நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குது. ஏன்னா இங்கே பர்மிஷன் கொடுத்தா தானே இதை நடத்தலாமா வேணாமா. ஏன்னா ஏற்கனவே ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போது மறுபடியும் மேபி அங்கே ஏதாச்சும் ஒரு சம்பவம் ஆகிட்டா, ஏன்னா இப்போ பதினோராம் தேதி, அதாவது இன்னைக்கு அங்கே மறுபடியும் அதே மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கின்றன. எப்படின்னா கனமழை பெஞ்சிருக்கு, பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி பதிமூணாம் தேதியும் பெய்யாது அப்படின்னு சொல்ல முடியாது, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அது இல்லாமல் அந்த தீபத்துக்கு வர்றவங்க அந்த ரோடு கீடு இது எல்லாமே ரொம்ப மோசமாக இருக்குது வர்றது. ஏன்னா பல லட்சம் பேருக்கு வரக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் அங்கே, அந்த இடத்துக்கு வந்து இந்த வசதியெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. பயமுறுத்தி விட்டார் அண்ணாமலையார் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க, நடக்கிறதுக்கான வாய்ப்பு. பட் ஆனால் தீபம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பட் ஆனால் வழக்கத்துக்கு மாற அவ்வளவு பேரை மேலே ஏற்ற முடியாது. இன்ஃபேக்ட் என்ன சொல்ல போனால் அது ஹைலி ரிஸ்க்கு. வெறும் முந்நூறு பேர் மட்டும்தான் பர்மிஷனு பக்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த முந்நூறு பேர் யார், அதை யார் முடிவு பண்ண போகிறா? உண்மையிலே அவங்க வந்து பக்தர்கள், அது முக்கியமான ஆட்கள், அதை பற்றி இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த முந்நூறு பேருமே வந்து ரிஸ்க் எடுத்து தான் போகிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறது எதுவுமே இன்னும் சரியாகலை, இன்னும் சரியாகலை. எந்த நேரத்தில் எது வரும் அப்படின்றது தெரியாது. ஏன்னா அங்கே இருக்கிற அந்த பாறைகள்லாம் இன்னமும் அது வந்து செட் ஆகலை. இன்னும் அது மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கஷ்டம், அதெல்லாம் இல்லை. இந்த முந்நூறு பேரே வந்து பயங்கர பாதுகாப்போடு தான் மோஸ்ட்லி போவாங்க. இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு முன்னாடி இன்ஸ்பெக்ஷன்ஸ்லாம் ஏகப்பட்டது நடக்குது. பட் அதே நேரத்தில் போகிறவங்களும் பார்த்து பத்திரமா போங்க. அந்த தீபத்தை பார்க்கணும், அண்ணாமலையாரை பார்க்கணும், திருவண்ணாமலை தரிசிக்கணும், எல்லாம் வாஸ்தவம். அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆனால் போகிறவங்க எவ்வளவுக்கு எவ்வளோ சேஃபாக இருக்க முடியுமோ, அதாவது ஒரு அந்த பக்தி பரவசமாகி அப்படியே உடம்பு பூரா பரவி நாம் என்ன பண்ணுறோன்ற அந்த நினப்பே இருக்காது. நம்மளையும் மீறி சில நேரங்களில் சில விஷயங்கள் ஆகும். கண்ட்ரோலாக இருங்க, ரொம்ப உணர்ச்சி வயப்பட்டுறாதீங்க. ஏதாச்சும் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தயவு செய்து அதை ஃபாலோ பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அசால்ட்டாக இருந்துட்டு எப்பயும் போல் எகிரி குதிச்சு தாண்டி ஓடி ஏறி இந்த வேலையெல்லாம் பார்க்காதீங்க, தப்பு. சரியா? ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா மறுபடியும் பாவம் அப்பாவி அண்ணாமலையாரை தான் இழுப்பாங்க. அண்ணாமலையார் கோச்சிட்டாரு, அண்ணாமலையார் இது உஷ்ணமாயிட்டார், அண்ணாமலையார் அழிக்க கிளம்பிட்டார் சொல்லுவாங்க. உங்களால் அண்ணாமலையாருக்கு கெட்ட பேர் ஆகாமல் பார்த்துங்க, அவ்வளோதான். போகிற அத்தனை பேரும் பத்திரமா போய் பத்திரமா சாமி கும்பிட்டு பத்திரமா வீடு திரும்புங்க. சரியா?